அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி. ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, நாய்க்கு பிஸ்கெட் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை வந்து ஒரு சகோதரி வந்து நாய்க்கு பிஸ்கெட் நான் போட்டேன், நான் வந்து இவ்வளவு ரூபாய் கடனை அடைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த வீடியோ, அது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து இந்த பதிவை அவர்களுக்காக மற்றும் வளர்பிறை அஷ்டமி பதிவுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற சகோதரிகளுக்காக இந்த பதிவை நாம் பார்க்கலாம். பொதுவாக வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமிகளில் பைரவ வழிபாடு செய்வது சிறந்தது. கடன்கள் அடைவதற்கு பைரவருடைய அந்த தீபம் நல்ல ஒரு பலனை வந்து சீக்கிரமாக கொடுக்கும். 8 அஷ்டமிகள் பைரவருக்கு தீபம் ஏற்றலாம். இதில் பல வகையான தீபங்கள் இருந்த போதிலும் அதில் முதல் இடத்தை பிடிப்பது மிளகு தீபம்தான். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். 35 மிளகை எடுத்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி அதை வந்து வேப்ப எண்ணெய் ஊற்றி கருப்பு அகல் வச்சு அதை வந்து நாம் எரிய வைக்கணும். ஒவ்வொரு பதிவுகளிலேயும் நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இது வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு கைமேல் பலன் தரக்கூடிய தீப வழிபாடு இது. அதனால் இது வந்து கோவிலில் ஏற்றுவது தான் சிறந்தது. பைரவருடைய கோவில் எங்கள் ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இதை வந்து வீட்டிற்கு வெளியில் துளசி மாடம் பக்கத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். பைரவருடைய வழிபாட்டின் மூலமாக கடன்கள் அடையலை, கடனுக்காக பணத்தை வாங்கினோம், எப்படியோ திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சோம், ஆனால் கொடுக்க முடியல, அதற்கு வட்டி கூட கட்ட முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு வழிபாட்டை, அதாவது இந்த பைரவ தீபத்தை ஏற்றினால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அசலையே தருகின்ற யோகத்தை பைரவர் ஏற்படுத்தி தருவார். பைரவர் வந்து சனீஸ்வர பகவானினுடைய அதிதேவதையாக விளங்குபவர். சனீஸ்வர பகவானினுடைய எண் வந்து 8. அவருடைய அதிதேவதை இவர் அப்படின்றதுனால இவருக்கும் 8 தான். அதனால தான் நாம் 35 மிளகுகள் அப்படின்ற கணக்கை எடுத்துக்கிறோம். அது 3 + 5 கூட்டினோம் அப்படின்னா 8 வரும். எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னா அந்தி சாய்ந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரர் அப்படின்னு எடுத்துட்டா அவருடைய வர்ணம் அப்படின்னா அது வந்து கருப்பு தான். அதனால் இவருக்கும் வந்து அந்த இருள் சூழ்ந்த அந்த நேரம் வந்து பிடிக்கும்.
அவர் இப்போ வந்து நாம் ஒருவரை சந்திக்கிறோம் அப்படின்னா அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை நாம் கொண்டு போய் அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய அந்த காரியமாகப்பட்டது ஆகும். மனிதர்களில் இந்த மாதிரி இருப்பது உண்டு. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் அந்தந்த தெய்வங்களுக்கு உண்டான அந்த நிறம், நேரம், தானியம் இதெல்லாம் நாம் செய்யும்போது அவர்களினுடைய அந்த கருணை பார்வை நம்ம மேலப்படும். அதனால் அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் பைரவருக்கு தீபத்தை ஏற்றிவிட்டு பைரவருடைய சன்னிதானத்தை 8 முறை வலம் வந்து இந்த மிளகு தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடு செய்யலாம். பைரவருக்கு முந்திரி மாலையும் போடலாம். முந்திரி மாலை இல்லாமல் வில்வ மாலையும் வந்து பைரவருக்கு போடலாம். வடை மாலையும் வந்து பைரவருக்கு போடலாம். இதெல்லாம் முடிந்தால் செய்யலாம். முடியல அப்படின்னா தீபம் மட்டுமாவது ஏற்றி வச்சுட்டு பைரவரிடத்துல மனசார கடன்கள் அடையணும் அப்படின்னு தொடர்ந்து வேண்டிக் கொண்டு வரும்போது கடன்கள் வந்து அடையும். அடுத்து வந்து இந்த பிஸ்கெட் விஷயத்துக்கு வரலாம். இந்த தெரு நாய்கள் முக்கியமாக நிறைய பேர் இந்த மாதிரி பரிகாரம் சொன்ன உடனே வீட்டில் இருக்கின்ற நாய்க்கு நாங்கள் போடலாமா அப்படின்னு கேட்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நாய் நம்முடைய கண்ட்ரோலில் இருக்கும். நாம் அதற்கு வந்து அனைத்து உணவுகளையும் அந்தந்த வேலைக்கு தகுந்தாற் போல தருவோம். ஆனால் தெருநாய்கள் அப்படி கிடையாது. அந்த தெருநாய்களுக்கு உணவு அளிப்பவர்களே இந்த காலகட்டத்தில் வந்து கிடையாது. அதனால் ஆதரவு அற்ற தெருநாய்களுக்கு இந்த மாதிரி பிஸ்கெட் போடுவது, பன் கொடுப்பது, பிரெட்டு கொடுப்பது, வடை செய்து அதை மாலையாக செய்து அதனுடைய கழுற்றில் போடுவது. இந்த வடை மாலையை வந்து நாய்கள் கழுற்றில் போடும்போது ஜாக்கிரதையாக போடணும். ஏன்னா ரொம்ப இறுக்கமாலாம் கட்டக்கூடாது. அப்படி கட்டினோம் அப்படின்னா நம்மாலேயே போட முடியாது. அதனால் ஒரு 4 வடையாச்சு நாம் தயார் பண்ணி அதை நூலில் கட்டிட்டு அதை வந்து எவ்வளவு பெருசாக அந்த நூலை வந்து கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கட்டி அது கடிக்கும் அப்படின்ற பயம் நமக்கும் இருக்கும் இல்லையா? அதனால் நாம் வந்து அப்படி விசிறி போட்டோம் அப்படின்னா அதற்கு வந்து விசிறி போடுறதோ அல்லது அதுக்கிட்ட போயிட்டு நாம் போட்டால் கூட ஈஸியாக அப்படி போட்ட உடனே அது கழுத்தில் போயிடணும். அப்புறம் அந்த நூல் வந்து அதனுடைய கழுத்தை வந்து இருக்கக்கூடாது. அது வந்து அந்த வடையை வந்து சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது நாம் எப்படி போடணும்? ரொம்ப லூஸாக வந்து போடணும். அது தலையை இப்படி அண்ண உடனே அந்த மாலை வந்து கீழே விழுந்துடணும், அது வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி செய்யலாம். ஒன்று. இதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்னா தினம்தோறும் நாய்களுக்கு இரவில் பிஸ்கெட் போடுற பழக்கத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி செய்யும்போது பல தோஷங்கள் நிவர்த்தியாகும். தெரு நாய்களுக்கு தான் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய நாய் அது நம்முடைய கண்ட்ரோல் இருக்கும். நாம் வந்து அதற்கு எல்லாம் செய்வோம், அது கணக்கில் வராது. தெரு நாய்களுக்கு, அதாவது பராமரிப்பு அற்று இருக்கின்ற அந்த நாய்களுக்கு தான் நாம் இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் நோய்கள் இருந்தாலும் அதெல்லாம் தீரும். ஏன்னா பைரவருடைய வாகனம் நாய் அப்படின்றதுனால நாய்களுக்கு சேவை செய்யும்போது அது வந்து பைரவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தேன் பல வீடியோக்களில். சில சகோதரிகள் செய்திருக்கிறாங்க, அவர்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைச்சிருந்தது. அதனால தான் அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட போட்டிருந்தேன். தேவைப்படுபவர்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டை வந்து செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி எளிமையான பூஜைகளை செய்யும்போது நம்முடைய கஷ்டத்திலிருந்து நாம் வந்து வெளியில் வந்துடலாம். கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதற்கு ஒரு வழி அப்படின்றத வந்து இறைவன் ஏற்படுத்தி வச்சிருப்பார். நாம தான் தேடிக்கொண்டு செல்ல வேண்டும். நாம் அமைதியாக வீட்டில் அமைதியாக அமர்ந்து கொண்டு இருக்கும்போது எந்த பிரச்சனைக்கும் வந்து தீர்வு கிடைக்காது. அதனால் பிரச்சனைகள் எங்கு தோன்றுகின்றது, ஏன் தோன்றுகின்றது, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு நாம தான் வந்து அதை அலசி ஆராய்ந்து நாம் வந்து முயற்சி செய்து ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும்போது இறைவன் வந்து 4 ஸ்டெப் எடுத்து வச்சு நமக்கு அருள் செய்வார். அதனால் பைரவ தீபத்தை ஏற்றும்போது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அத்தனை கடன்களும் வந்து வாரா வாரம் எந்த ஒரு பூஜையுமே அன்றைய தினமே நமக்கு பலனை தராது. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தினம் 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாம் வந்து மேலே ஏறி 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 ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது எங்கேயோ பெரிய உயரத்தில் நாம் இருப்போம். அந்த மாதிரி தான் பூஜைகளும் நமக்கு கை கொடுக்கும். அதனால் பைரவ தீபத்தை ஏற்றுங்கள், கண்டிப்பாக கடன்கள் வந்து அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.